சேதுபதி பாண்டியர் உறவின்முறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை நிறுவன தலைவர் முத்துக்குமார் தேவர் பேசுகிறேன். இந்த மூவேந்தர் மீடியா தினேஷ் கல்யாண சுந்தரம் என்ற நபர் அந்த மீடியாவில் ஒரு காணொளி பார்த்த முந்தானத்து தேவர் அரசாணை வாங்கிவிட்டா மற்ற சமுதாயத்துக்கெல்லாம் பாதிப்பு என்று அந்த கைவர்கள் கூறினார்கள். அழகுமுத்துக்கோன், காமராஜர், சிதம்பரனார், கப்பலோட்டி தமிழன் போன்ற எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீரர்களை குறித்தும் கள்ளர், மறவர், அகமுடையார், முத்தரையர், நாடார் எல்லா சமுதாயத்துக்கும் பாதிப்பு இருக்கு அப்படின்ட்டு இந்த கல்யாண என்ற ஒரு கபோதி அந்த மீடியாவில் பேசி நான் பார்த்தேன். உனக்கு தான் அந்த காணொலி மூலமாக நான் பதிவு. எல்லா இடத்துலையுமே நீனே சொல்லிட்ட, எல்லா இடத்துலையுமே தேவர் தான் இருக்குது, அதனால தான் நான் ஸ்ரீ தேவர்னு போட்டுக்கிறேன் அப்படின்னு வெக்கமே இல்லாமல் நீனே சொல்லிட்ட இந்த மீடியாவில். சரியா? அருள்மொழி தேவர்னு இருக்கு. முதல்ல பாண்டியர் பாண்டியர்னு, இப்போ அடுத்தால ஸ்ரீ தேவருங்கிற, என்ன எத்தனை கட்டுக்கதை தான் விடுவ? இதுலேயே தெரியலையா நீ போலி வரலாற்று ஆசிரியர்னு? இதுலேயே தெரியலையாப்பா நீ எவ்வளோ பெரிய போலி வரலாற்று ஆசிரியர்ன்ட்டு? தேவர் அருள்மொழி தேவர் இருக்குங்க, ராஜராஜ சோழ தேவர்னு இருக்குங்கிற, அப்போ புலித்தேவர்னு இருக்க, புலித்தேவர் அப்போ உங்கள் ஆளுன்றி அப்போ எப்படி? அதை கொஞ்சம் எனக்கு விளக்கணும். தேவர்னு யாரெல்லாம் பயன்படுத்திருக்க ஆதாரம் அந்த மீடியாவில் நீ வெளியிடுவேன்னு சொன்னியே, அதை கொஞ்சம் வெளியிட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். யாரெல்லாம் தேவர்னு கொஞ்சம் நீ அதை கொஞ்சம் வெளியிடு ஃபஸ்ட்டு, சரியா? அழகுமுத்துக்கோன் போன்ற நிறைய தேச தலைவர்கள்லாம் பற்றி நீ பேசியிருந்த, அது வரவேற்கத்தக்கதான், அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அழகுமுத்துக்கோனே வந்து தேவர் தான் அப்படின்னு ஒரு கெஜெட்டில் இருக்குது, ஒரு ஆதாரத்தோட சான்றிதழ், சரியா? அது வந்து இன்னும் நிறைய இது ஆதாரங்கள் நிறைய அதுக்கு இது இருக்குது, சரியா? அது அப்புறம் பார்ப்போம். என்னென்னா எல்லா பக்கமும் தேவர்னு இருக்கு அப்படின்னு நீனே சொல்லிட்ட. அப்படின்னா இதுலேருந்து தெரியுது, நீ தேவர்னு பேரை திருடி முன்னாடி போட்டுக்கிட்டா அடுத்தால வந்து கோயில் வந்து நீ வந்து நாங்கள் தான் அந்த இதில் எங்களுக்கு புக்கில் பேர் எழுதியிருக்கு தேவர்னு. முதல்ல தேவேந்திர குல வேளார்னு அறிவிச்சு 7 பிரிவுகளை உள்ளடக்கி உங்களுக்கு அறிவிச்சதுப்பா, சரியா? அதை அறிவிச்சது முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள் தான் உங்களுக்கு அதை முன்னின்று கையெழுத்து போட்டு எல்லாம் செஞ்சாங்க. எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை அப்படின்ட்டு. இப்போ என்னென்னா ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செஞ்சிரும் அப்படின்னு நிறைய நபர்கள்லாம் நேற்று பரமக்குடியில் ஒரு போராட்டம். ஆப்பநாடு மறவர் சங்கத்தை எந்த கொம்பனாலையும் தடை செய்ய முடியாது, சரியா? 448 கிராமத்தை உள்ளடக்கி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது அந்த ஆப்பநாடு மறவர் சங்கம். என்றைக்கும் சேதுபதி பாண்டியர் நல சங்கம் ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு துணை நிற்கும். ஒருபோதும் நாங்கள் துணையாக நிற்போம். அதே மாதிரி கல்யாண சுந்தரம் என்னெல்லாம் பொய் சொல்ல முடியுமோ, உன்னால் எவ்வளோ சொல்ல முடியுமோ, இந்த சமுதாயத்துக்கு எவ்வளோ பிரச்சனை உருவாக்க முடியுமோ நீ உருவாக்கு. ஆமாம், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எதுக்கு எடுத்தாலும் எஸ்கே ராஜா எஸ்கே ராஜாங்கிற, பிஎம்டி பிஎம்டிங்கிற அப்படி சொல்லிட்டு எல்லா எங்கள் சமுதாயத்தையும் மட்டும்லாம் மறவர் சமுதாயத்தை தவறாக ஒருத்தன் பேசுகிறான் யூடியூப் சேனல் வச்சுட்டு. அவன் பேர் குருன்னு நினைக்கிறேன். அந்த மாயாண்டி இறந்து போயிட்டான். அந்த இறந்து போயிட்டான், ஆடு திருடிட்டாங்க, வழக்கு இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவன் பேசுகிறான். அப்படி அவனே செத்து போயிட்டான், அது ஒரு குடும்ப பிரச்சனை, அது முடிஞ்சு போச்சு, யாருமே அதை பற்றி பேசலை. அதை தவறு தவறாக சித்தரித்து சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ போட்டான்ட்டு அந்த குருவன் என்ற ஒரு நபர் வந்து தவறாக அதில் பேசியிருக்கிறான். அது ஒட்டுமொத்த சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசுன மாதிரி பேசியிருக்கான். அப்புறம் அவனுக்கு எவ்வளோ ஜாதி வன்மம் அவனுக்கு இருக்கும். நீ கிருஷ்ணசாமி சொல்லையில எங்களுக்கு தெரியும்பா. கிருஷ்ணசாமி வந்து அப்போ அந்த தேவர் சேந்திக்கு ஒரு 10 இளைஞர் வெடிகுண்டு போட்டு உங்க சமுதாயத்தை சேர்ந்து செத்து போனாங்களே, அப்போம்லாம் நீ வாயை திறக்கல. அப்போ அவங்க என்னப்பா பாவம் பண்ணாங்க? தேவர் சேந்திக்கு போனாங்க, காரில் போனாங்க, வெடிகுண்டு போட்டு சாவடிச்சல. அப்போல்லாம் நீங்கள் என்ன வாயை கட்டி எங்கள் கண்ணை புத்தி இருந்தீங்க சொல்லுங்க? மாயாண்டி கொலை பண்ணியிருக்காரு, அதுக்கு உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவன் அந்த அன்னைக்கு செஞ்சுருக்காங்க. கொலைக்கு கொலை வந்து தீர்வு கிடையாது என்றைக்குமே, சரியா? ஆமாம்.
மாயாண்டி செஞ்சதும் தப்பு தான், உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் செஞ்சதும் தப்பு தான். ஆனால் அதுக்காண்டி ஒட்டுமொத்த மறவர் சமுதாயத்தை தவறாக குரு நீ பேசணுன்னா உனக்கு நல்லா இருக்காது, பார்த்துக்கோ, நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த தினேஷு, கல்யாண சுந்தரம் போன்ற அந்த நபர்கள்லாம் காவல்துறை, உளவுத்துறையும் இவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். இவங்க தான் ஜாதி மோதலை உருவாக்குறாங்க. அந்த குரு நபர், இந்த குரு, இந்த சில மீடியா வச்சிருக்கக்கூடிய நபர்கள்லாம் ஜாதி பதட்டத்தை எப்போதுமே தென் மாவட்டத்தில் உருவாக்கி அரசியல் மோகம் அடைய இந்த கல்யாண சுந்தரம், குரு, தினேஷ், அப்புறம் அந்த தீபக் மீடியான்னு ஒரு ஆள் வச்சுருக்காரு, அந்த ஆள், அப்புறம் ஜெயா மீடியா அப்படின்னு ஒருத்தன் வச்சுருக்கிறான் அவன், இந்த நிறைய மீடியா வச்சுருக்கக்கூடிய அந்த பள்ளர் சமுதாய மீடியாக்கள்லாம் உடனே கலாய்வு செய்ய வேண்டும். அவ்வளோ மீடியாக்கள், இந்த மீடியா வச்சிருக்கக்கூடிய மீடியா வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த சமுதாயத்தை இவங்க வந்து எப்படியாவது இரு சமுதாயத்தை சண்டை போட்டு மோத விட்டு வேடிக்கை பார்க்கணும். நம்மளுக்கு மீடியாவில் வீடியோ ஓடணும், அவங்க இந்த மாதிரி மீடியா வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த கல்யாண சுந்தரம் வந்து மீடியா டிபேட்டில் வந்து கள்ளர், அகமுடையார், மறவர், அகமுடையாருக்கு வந்து வேற வரலாறு இருக்கு, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம்டா, சரியா? அது எங்களுக்குள்ள பிரச்சனை, நீ அதில் போய் ஏன்டா தலையிடுற? இந்த அகமுடையார நிறைய பேர் இந்த தலைவர்னு சொல்லிட்டு நிறைய பேர் அலையிறான். இந்த ரஜினிகாந்த், அதே மாதிரி வந்து நம்ம ஆதி நாராயணன், சில நபர்கள்லாம் வந்து நம்ம 3 பேருமே இருந்துமே ஒன்றுமே செய்ய முடியல. சட்டத்துக்கு முன்னாடி நம்ம சமுதாயத்தை காப்பாற்ற முடியுதா முதல்ல? சமுதாய பாதிப்பு, நம்ம இளைஞர் பாதிப்பு அடையணும்னா அதை காப்பாற்ற முடியுதா? மாற்று சமுதாயத்தை பேச்சை கேட்டுட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறுத்திக்கிடுங்க. அந்த ரஜினிகாந்த், அந்த ஆதி நாராயணன், நான் கண்டன பதிவு போட்டேன். அடுத்தெல்லாம் மறுபடியும் 15 நாள் உள்ளே போயிட்டு வந்து மறுபடியும் வேற மாதிரி யூடியூப்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ சமுதாயத்தை நீங்கள் ஒற்றுமைப்படுத்த வலிமைப்படுத்த நினைக்கல, உங்கள் அரசியல் குளிருக்காண்டி அந்த நம்ம சமுதாயத்தை வந்து அகமுடையார பயன்படுத்துறதுக்கு நினைக்கிறீங்க நீங்களாம், அப்படிதானே? கள்ளர், மறவர், அகமுடையார் கனத்ததோர் தேவர், சரியா? அந்த தேவர் அரசாணை வாங்குறதுக்கு எவ்வளோ பாடுபட்டுருக்கோம். அது இதுவரை திமுக அரசு வாக்குறுதி கொடுத்துட்டு நிறைவேற்றாம வச்சிருக்கு. நம்ம சமுதாயத்துக்காண்டி எதுவுமே அகமுடையாருக்கு நீ தனியா பிரிஞ்சாலும் உனக்கு இதுவரை என்னப்பா செஞ்சிருக்கான் அந்த கவர்மெண்ட் சொல்லு. நீ தனியா பிரிஞ்சு போ, பிரிஞ்சு போன்னு நான் சொல்லலை. ஆனா வந்து பிரிக்க நிறைய கைவர்கள் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க, சரியா? அப்படி நம்ம பிரிஞ்சு போயிடணும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிருக்காங்க. நாங்க ஒன்னா இணைஞ்சுதான் பயணிக்கணும்னு நாங்க நினைச்சிருக்கோம். அகமுடையாருக்கு மறு சகோதரர் வந்து வேலுநாச்சியாரோட பயணிச்சிருக்காங்க. வேலுநாச்சியார் வந்து மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
அவங்க வந்து அன்னைக்கு அப்படி நினைக்கலப்பா. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பெரியவங்களா இருக்கக்கூடிய சின்னவங்க நாங்கள் சொல்லணும்னு நினைக்கவே கூடாது நீங்கள், சரியா? நீங்களா புரிஞ்சுக்கிடணும். மறவர் சீமையில தான் மறு சகோதரர் முழுக்க முழுக்க வாழ்ந்திருக்காங்க. சொல்லுங்க. வேலுநாச்சியார் கூட பயணிச்சிருக்காங்க முழுக்க முழுக்க. இது கூட உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தனி வரலாறு இருக்கு, தனியாக எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த கல்யாண சுந்தரம் என்ற ஒரு மாற்று சமுதாயத்தை அவங்களாம் நம்ம பேசுகிற அளவு நீங்கள் தான் வச்சுக்கிட்டீங்க, சரியா? நீங்கள் தான் முழுக்க முழுக்க காரணம். தேவர்னு எல்லா கோயிலுமே கஜெட்டில் இருக்கு, அவனே சொல்லிட்டான் அந்த இதில். உங்கள் அப்பாவோ உங்கள் பூட்டனாரோ தேவர்னு பயன்படுத்தியிருக்காங்களா? அதில் ஏதாவது நீ ஒரு சான்றை காமி, சரியா? இப்போ எங்கள் தாத்தா என் பூட்டனார் எல்லாம் பயன்படுத்த நான் காமிக்கேன் தேவர்ன்ட்டு, சரியா? உங்கள் தாத்தா முப்பாட்டன் யாராவது தேவர்னு பயன்படுத்திருக்காங்களான்னு சொல்லு, சரியா? அப்புறம் அந்த தென்காசி கோயிலில் வந்து நாற்று நடு திருவிழாவை நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அது வந்து நாற்று நடு திருவிழாவாக நடத்திட்டா எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுலேயுமே ஜாதி புகட்டலை அங்கே போய் ஏற்படுத்துறிய, அப்புறம் எல்லாரும் பிரச்சனை பண்ணதான் செய்வாங்க, சரியா? எங்கெங்கே ஆதாரம் இருக்கோ, யாருக்கு ஆதாரம் இருக்கோ அவங்க தான் முன்னாடி போய் நிற்பாங்க. எதுக்கெடுத்தாலும் பிஎம்டிங்கிற எசுகிராஜாங்கிற உனக்கு என்னதான் பிரச்சனை எனக்கே தெரியல. அவங்க பேசுனது எப்போமோ, சரியா? அதுக்கு எஸ்சி ராஜா எப்போமோ மாற்று அறிக்கை கூட விட்டாச்சு. நான் வந்து விமான வேலை சொல்லலை அப்படின்ட்டு மாட்டு அறிக்கை எஸ் ராஜா விட்டாப்புல. நீ அதே தான் எல்லா மீடியாவில் உட்காந்து எஸ் ராஜா பேசினால தான் பேசினேன், எஸ் ராஜா பேசினால தான் பேசினேன், இதே தான் சொல்லிட்டு இருக்க. அதான் உனக்கு ஏதோ பைத்தியம் கூடி பிடிச்சிட்டா என்னன்னு எனக்கே தெரியல. இரு சமுதாயத்துக்கிடையே நீ என்னமோ கையை கொடுக்குறாங்க, அவங்க நாங்கள் காலை தர்றங்கிற, நீ எங்கே காலை கையை தர்ற? நீ சமுதாயத்து வரலாறு பேசுகிறேன் வரலாறு பேசுகிறேன்னு சொல்லிட்டு சும்மா வந்து வரலாற்று நீ பேசல. நீ என்ன வரலாற்று ஆசிரியரா முதல்ல சொல்லு. நீ வந்து போலி வரலாற்று ஆசிரியர் கல்யாண சுந்தரம், சரியா? அந்த மூவேந்தர் மீடியா நடத்தக்கூடிய ஜாதி வன்மம் வக்கரம் பிடித்த தினேஷ் அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இரு சமுதாயத்துக்கிடையே ஒற்றுமையை நில வைக்கணும்.
பள்ளர் சமுதாயத்தையும் தேவர் சமுதாயத்தையும் ஒற்றுமை நிலைக்கணும்னு சொல்லிட்டு நீ தான் அந்த பிரச்சனைக்கு ஃபுல்லாக முழுக்க முழுக்க நீ உன் மீடியா, உன் சுற்றி உள்ள மீடியாக்கள், இந்த பாண்டிய நாடு, இந்த தீபக் மீடியா, அந்த குருவெலாம் ஒருத்தர் இந்த மாயாண்டி நேற்று முந்தா நேற்று அவர் படுகொலை செய்யப்பட்டு அவர் இறந்து போயிட்டார். சரி, அது வந்து அவங்க குடும்ப பகை, அதில் ஏதோ ஒரு அவங்களும் பிரச்சனை பண்ணினா இவனும் பிரச்சனை பண்ணினான். சரி, அதை பற்றி ஒரு வீடியோ போட்டு அவன் வயிறு வளர்க்க சாட்டை துரைமுருகன் ஏதோ ஒரு வீடியோ போட்டானா, அதுக்கு வந்து ஒட்டுமொத்த மறவர் சமுதாயத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி ஆடு திருடிட்டு போயிட்டாரு, அதனால தான் வந்து இந்த பகை உருவாச்சு. இவன் என்னமோ நேரில் போய் பேட்டி எடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான். நீ எங்கடா நேரில் போய் பேட்டி எடுத்தியா குரு? உனக்கு தான் இந்த பதிவு. நேரில் போய் நீ பதிவு வீடியோ எடுத்தியா இல்லை களவாய்வு பண்ணியா? சும்மா இது விட்டுக்கிட்டு இருக்காத, சரியா? சும்மா போலித்தனமாக வீடியோ போட்டுக்கிட்டு உன் வயிறு வளர்க்க, உன் குடும்பத்தை வளர்க்க நீ வந்து கிருஷ்ணசாமி சொல்லலே நான் நினச்சிட்டேன் அந்த வீடியோவில், சரியா? கிருஷ்ணசாமி இப்போ தான் தெரிந்து தென் மாவட்டத்தில் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் நல்லபடியாக அரசியல் கொண்டு போயிட்டுருக்காப்புல, சரியா? முதல்ல எப்படி இருந்தார், எப்படி பிரச்சனை உருவாக்குனாரு எல்லாத்துக்குமே தெரியும் கிருஷ்ணசாமியை பற்றி, சரியா? நீ அவர் பின்னாடி இருக்க, நீ எப்படி இருப்ப? அப்போ இதுலேயே தெரியானமா? முழுக்க முழுக்க தென் மாவட்டத்தில் நிறைய கலவரத்துக்கு இது கிருஷ்ணசாமி தான் காரணம். ஜான் பாண்டியன் எவ்வளவோ முன்னேற்றம் பண்ணி இப்போ அரசியலில் பெரிய கொஞ்சம் தெளிவாக வந்துட்டாப்புல ஜான் பாண்டியன். மாற்று சமுதாயத்தை பற்றி தவறாக பேச கிடையாது, தவறாக சொல்கிறது கிடையாது. க்ளீனாக எப்படி இது பண்ணணுமோ அரசியல் பயணத்தில் கரெக்டாக போயிட்டுருக்காப்புல ஜான் பாண்டியன். எப்படிலாம் வந்து இந்த எந்த இடத்துல போய் பிரச்சனை உருவாக்கணும் அப்படின்னு இடத்துலலாம் கிருஷ்ணசாமி பெறுவாப்புல. நான் உங்களுக்கு நிறைய நானே நிறைய பார்த்துருக்கேன். அப்படிலாம் நீ பேசுனா இப்போ அதை தேவர் சேர்ந்தி, இப்போ தேவர் சேர்ந்திக்கு ஐயாவை கும்பிட போனவங்களாம் ஒரு 10 பேர் மேலே ஒரு காரில் பாம்பு போட்டு கொண்டாங்களாப்பா. அப்போல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க? அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க? யார் குடும்பத்தை தாக்குனாங்க சொல்லு? ஏதாவது குடும்பத்தை தாக்கியிருக்காங்களா? ஏதாவது பண்ணியிருக்காங்களா சொல்லு? இது வர வரலாற்று பேசுகிறோம் வரலாற்று பேசுகிறேன்னு இது இரு சமுதாயத்துக்கிடையே நீங்கள் தான் பிரச்சனையை உருவாக்கி உங்களோட மீடியாக்களை வளர வைக்க இரு சமுதாயத்தை பிரச்சனையை ஒரு மையமாக வச்சு ரெண்டு நீங்கள் வீடியோ யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. காவல்துறையும் உளவுத்துறையும் இவங்களெல்லாம் கண்காணித்து உள்ள தூக்கி போடுங்க முதல்ல இந்த மீடியா வச்சிருக்கக்கூடிய நபர்களெல்லாம், சரியா? மூவேந்தர் மீடியா, பாண்டிய நாடு, இந்த தீபக் மீடியா, அப்புறம் ஜேஎம் மீடியாவா அப்படின்னு ஒருத்தன் மீடியா வச்சுருக்கான். அப்புறம் சில நிறைய நபர்கள் நிறைய அப்படி தான் மீடியா வச்சுக்கிட்டு இது சமயத்துக்கிடையே பிரச்சனை உருவாக்கணும், எப்படியாவது அந்த உருவாக்கி நம்ம வந்து வாய் வயிறு வளர்த்தரணும் அப்படின்ட்டு. கல்யாண சுந்தரம் தம்பிக்கு நீனே சொல்லிட்ட தேவர்னு இருக்கு எல்லா கோயிலுமே அப்படின்ட்டு. அப்போ முத்துராமலிங்க தேவர் நாங்கள் தான் பயன்படுத்தியிருக்கோம், புலித்தேவர் நாங்கள் தான் பயன்படுத்தியிருக்கிறோம். சரியா? எந்த மாற்று சமுதாயத்திலும் யாருமே பயன்படுத்தலை பேர், அந்த பேர். சரியா? முத்தரையர்னா முத்தரையர் தான் பயன்படுத்தியிருக்காங்க, கோனார்னா கோனார் தான் பயன்படுத்தியிருக்காங்க, நாடார்னா நாடார் தான் பயன்படுத்தியிருக்காங்க. சரியா? பறையர் மக்கள்னா பறையர் தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு சமுதாயமும் அவங்களோட பேரை தான் பயன்படுத்தியிருக்காங்க. உங்களை மாதிரி அடுத்த சமுதாயத்தை பேரை திருடி அவங்க பின்னாடி போட்டுக்கல, முன்னாடி போட்டுக்கல. சரியா? கல்யாண சுந்தர தம்பி, உனக்கு தான் இந்த பதிவு. பேசிகிட்டே போனால் நிறைய பேசலாம். இவங்க மேலெல்லாம் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுங்க. தென் மாவட்டத்துக்கு இந்த பிரச்சனை கூடிய நபர்கள்லாம் இவங்க தான். சரியா? சேதுபதி பாண்டியர் உறவின்முறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை நிறுவன தலைவர் முத்துக்குமார் தேவர். இரு சமூகமும் இணக்கமாக செயல்பட சில இதே மாதிரி மாற்று சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர் என்ற போர்வையில் ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரம், செந்தில் ராஜன் போன்ற நபர்களை, அதே மாதிரி இந்த மீடியா வச்சிருக்கக்கூடிய தினேஷ், அதுக்கப்புறம் பாண்டிய நாடு, தீபக் மீடியா, சில மீடியாக்கள், இது சமுதாயத்துக்கு அந்த குரு, இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து கண்டிப்பான முறையில் காவல்துறை அவங்க மீது வழக்கு பதிவு செய்து அனைவரையும் விசாரிக்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு சீர்கெட செயல்படக்கூடிய சமூக வலைதளம் என்ற பெயரில் சமூகத்திற்கு இடையே எப்படியாவது ஜாதி மோதலை உருவாக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு செயல்படக்கூடிய தேவர் சமுதாயமாக இருந்தாலும் சரி, பள்ளர் சமுதாயமாக இருந்தாலும் சரி, காவல்துறை சிறப்பாக செயல்பட வேண்டும். சிலம்பரசன் அவர்கள் நேற்று ஒரு முந்தானத்து ஒரு அறிக்கையை பார்த்தேன், மிக சிறந்தது. சமூக வலைதளத்தில் தவறாக யார் பதிவு செய்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடையுங்கள். மனமார்ந்த காவல்துறை, திருநெல்வேலி மாவட்ட காவல்துறைக்கு வாழ்த்துக்கள். சிறப்பாக செயல்பட வேண்டும். இந்த மாதிரி மீடியா வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய நபர்கள்லாம் வந்து கண்டிப்பாக அவங்க மேலே வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கணும் என்று சேதுபதி பாண்டியர் உறவுமுறை நலச்சங்கம் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முத்துக்குமார் தேவர், திருநெல்வேலியிலேருந்து.